வணக்கம். கடாய் சூடானதும் ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம். கடுகு பொரிஞ்சதும் நறுக்குன வெங்காயம் ரெண்டு நீள வாக்கில், எலுமிச்சம்பழம் அளவு புளி மூணு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், வீட்டு மிளகாய் பொடி குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, பச்சை மிளகாய் மூணு, கொஞ்சமாக கருவேப்பிலை, நறுக்கின தக்காளி ரெண்டு. மிக்ஸ் பண்ணி விட்டு வெங்காயம் வதங்கணும் சேர்க்கணும். இந்த அளவு வதங்கணும் புளிக்கரைசல் சேர்க்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து பச்சை வாசம் போக கொதிக்க விடணும். கடையில் வாங்கின மசால் வடை குழம்பு இந்த அளவு திக்காக சுருண்டு வரும்போது வடை சேர்த்து ஒரு கொதி வந்து இறக்கிடலாம். வடை குழம்பு. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வடை வாங்கிட்டு வந்து பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு செஞ்சிடலாம்.